Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். வெங்கடேஷ் ஸ்டேடியத்தில் மேட்ச் நடக்கல. SRH versus Mumbai Indians. First innings என்ன ஆச்சுன்னு டக்குன்னு பார்த்துருவோம். டாஸ் ஹார்திக் பாண்டியா தான் ஜெயிச்சார். ஃபீல்டிங் எடுத்துக்கிறேன்னாரு. ஏன்னா டியூ நிறையா இருந்தது நேற்று நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது. Easy to bat second innings சொன்னார். Right move. ஆனால் பிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டிக்கி, ஸ்லக்கிஷு, டேம்ப்னஸ் இருந்தது. எதிர்பார்க்குற அளவுக்கு ஸ்கோரிங் ஷாட் பண்ணவே முடியல. எல்லாம் ட்ரை பண்ணாங்க. And it was a tough pitch to bat on தான். அண்ட் பவர் பிளேலேயே நீங்கள் வந்து எவ்வளோ 46 for no loss, Travis Head and Abhishek Sharma. இதில் ஐரனி என்னென்னா, அபிஷேக் சர்மாவோட ஃபர்ஸ்ட் பாலே கேட்சில் விட்டார் ஸ்லிப்பில். Will Jacks மாதிரியான பிளேயருக்கெல்லாம் ரொம்ப ஈஸி கேட்ச் இது. கையில் பட்டு வர போயிடுச்சு. ரெண்டு ரெண்டு ஃபர்ஸ்ட் பால் எல்லாம் டக்கில் அவுட் ஆயிருப்பார். இவென்ச்சுவலி அபிஷேக் 28 பால்ஸில் 40, 7 4, 142 ஸ்ட்ரைக் ரேட்டில். சில ஷாட்ஸ் எல்லாம் ரிமார்க்கபிள். ஸ்ட்ரைட் டிரைவ் அடிச்சார் பாருங்கள். ட்ரெண்ட் போல்ட்டில் ஒரு ஃபோர் அடிச்சதாகட்டும், லாஃப்ட் பண்ணி தீபக் சாரை ஒரு ஃபோரு, பும்ராவை ஹுக் பண்ணி எட்ஜ் ஆகி ஃபோர் போச்சு தேர்ட் மேனில். அப்புறம் பாயிண்டில் ஒரு ஃபோர் தீபக் சாரை, எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு ஃபோர் தீபக் சாரை. He really played well, but outside the off stump வரும்போது ஒரு பால் கட் பண்ண போன straight to the point, substitute fielder Raj Bawa catch பிடிச்சிட்டார் ஹார்திக் பாண்டியா போலிங்கில். டிராவிஸ் ஹெட்டும் ட்ரெண்ட் போல்ட்டை ஒரு நல்லா ட்ரை பண்ணார் ஆஃப் டிரைவு. பட் இன்னைக்கு ஆஃப் கலரில் தான் இருந்தார். சாண்ட்னர் பிடிச்சிட்டார் அவர் லாங் ஆஃபில். Bowled by Will Jacks. Will Jacks போலிங்லாம் part time bowler. 28 run தான் எடுக்க முடிஞ்சு 29 பால். அவர் ஸ்டாண்டர்டுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. மூணு ஃபோர் தான், 98 தான் strike rate. Slowest to standard because ஏன்னா பிச் வர ரொம்ப டேம்ப்னஸாக இருந்ததா எதிர்பார்க்குற அளவுக்கு அவங்கள கனெக்ட் பண்ணவே முடியல. அப்புறம் Ishan Kishan, smart bowling by Will Jacks தான் சொல்லலாம். இவ்வளோக்கு பார்ட் டைம் பவுலரு. மிச்சல் சாண்ட்னருக்கு முன்னாடி அவர் போலிங் காமிச்சார், ஸ்டம்ப்டு. ஏற்கனவே ஃபார்மர் டீம் வேறு அவர் மும்பை இந்தியன்ஸுக்கு. Had a point to prove, but came out of the crease too early. மூணாவது பாலே பாதி பிச்சில் வந்து நிற்கிறாரு. என்ன நினச்சிட்டு வந்தாருன்னு தெரில. Will Jacks தானே, என்ன பண்ணுவார்னு நினச்சாரா? And why hurry? He got stumped. ரெண்டு ரன் தான் எடுக்க முடியுது மூணு பாலில். ஸ்பின் வேறு ஆயிடுச்சு பால். அவர் வெளில வரதை பார்த்து இன்டெலிஜென்ட்டாக பாலை திருப்பி விட்டார். எனிவே, அது பெத்தட்டிக் டிஸ்மிசல் தான். அதே மாதிரி நிதிஷ் ரெட்டி ரிவர்ஸ் ஸ்வீப்பில் ஒரு ஃபோர் அடிச்சாரு. But eventually caught Tilak Varma, bowled by Trent Boult, 19 off 21. யாருமே ஸ்ட்ரைக் ரேட் வர வந்து கெத்தாலாம் இல்லை. இப்போ ஆண்ட்ரிச் கிளாசன் விளையாடிட்டு இருக்காரு. Is also struggling. First 10 பால்ல 4 ரன் தான் அடிக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஸ்கோர் பிக்கப் பண்ண ஆரம்பிக்குது அவரது. சர்ப்ரைஸ், மிச்சல் சாட்னரை 13வது ஓவர் தான் கொண்டு வந்தார். அதுவும் இல்லாமல் no sign of Karan Sharma. Karan Sharma போலிங்கே வரல. இவ்வளோக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு எதிராக அவங்க மூணு விக்கெட் எடுத்தார் Karan Sharma, man of the match வர. பட் ஃபீல்ட் பண்ணும்போது கொஞ்சம் அடிபட்டது ஸ்டார்டிங்கில். ஒரு வேளை அது அடிபட்டதுனால ஃபிங்கர் இன்ஜுரி என்னன்னு தெரியல, அதனால போலிங் போடலையான்னு. இல்லைன்னா அவர் தான் பிரைமரி ஸ்பின்னர் அவங்களுக்கு. மிச்சல் சாட்னர் ஒரு ஓவர் தான் பார்த்துட்டு. Will Jacks பாருங்களேன், 3 overs 14 runs and 2 wickets. Is more than a part time bowler. சிஎஸ்கேக்கு நான் அதான் சொல்றது எப்போதும், ரச்சின் தான் ரவீந்திராவை யூஸ் பண்ணுங்க. லியாம் லிவிங்ஸ்டன் யூஸ் பண்ணல.
இவர் வில்லியம் லிவிங்ஸ்டன் விளையாண்டார் ஆர்சிபிக்கு. இப்போ பாருங்கள், will Jacks எல்லாமே பார்ட் டைம் பவுலர் தான். They are taking wickets. Deepak Chahar இன்னும் கொஞ்சம் அடிபடுது. ஹார்திக் பாண்டியோட ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே 12 ரன் அடிச்சிட்டாங்க, ப்ளஸ் ஒரு விக்கெட் கிடச்சிது. ஹார்திகோட செகண்ட் ஓவரில் டிராவிஸ் ஹெட் லாஃப்ட் பண்ணார். அண்ட் டீப்பில் கேட்ச் பிடிச்சிட்டாங்க லாங் ஆனில். பட் அவுட்டுன்னு நினச்செல்லாம் செலிப்ரேட் பண்ணும்போது கி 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 கின்னு கத்த ஆரம்பிச்சிச்சு. No ball, unfortunate. Free hit வர, ஃப்ரீ ஹிட்லேயே ஓங்கி அடிச்சார், திருப்பி லாங் ஆனில் கேட்ச், அதுலேயும் அவுட்டு. ரெண்டு பால் கண்டினியூஸாக அவுட்டு, ரெண்டு பாலுமே அவுட்டு கிடையாது. ஏன்னா ஒன்று நோ பால், ஒன்று ஃப்ரீ ஹிட்டு. சேட். இவங்க ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா நல்லா போச்சு. 59 ரன்ஸ் ஓப்பனிங் மட்டும் தான். ஃபோர்த் விக்கெட் ஒரு 31 ரன் நிதிஷ்குமார் அண்ட் கிளாசன். மற்றபடி bowling was very good and field placement was very good. Batting ரொம்ப டஃப்பாக இருக்குது. Will Jacks மட்டும் தான் ரெண்டு விக்கெட் எடுத்தார். ஹார்திக் பாண்டியா 3 overs 21 runs and 1 wicket. Santner ஒரு ஓவர் தான் போட்டார், 8 ரன். ஒயிட் வர 8 கிட்ட கொடுத்துட்டாங்க. ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பால்லேயே ஸ்லிப்பில் கேட்ச் விட்டதாகட்டும். தீபக் சார் வந்து அபிஷேக் கண்டினியூஸாக ஃபிஃப்த் ஓவரில் மூணு ஃபோர் அடிச்சார். Look very very nice. Bumrah power பிளேலேயே வந்தார். ஃபோர்த் ஓவரில் பும்ரா ரெண்டு ஓவர் 10 ரன் தான் கொடுத்தாரு. First and third over Deepak Chahar போட்டார், 3 ஓவர் 26 பவர் பிளேயில். செகண்ட் ஓவர் ட்ரெண்ட் போல்ட் வந்தார். பவர் பிளே ஒரே ஓவர் தான் போட வச்சாங்க, ஏன்னா ஒரு ஓவர் 10 ரன் அடி விழுந்தது. ஹார்திக் எயித் ஓவர் வந்தார். அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ஃபோர் ஃபோரு, அப்புறம் அபிஷேக் அவுட் ஆகிட்டார் 12 ரனில். அண்ட் இப்போ இவங்க ஸ்கோரை வந்து ரோஹித் சர்மா, ரிக்கில்டன், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ஹார்திக் பாண்டியா, நமன் தீர் எல்லாமே குட் பிளேயர். மிச்சல் சாட்னர் வேறு இருக்காரு, அவரு is a very good batsman. பார்க்கணும் அவங்க எப்படி இவங்க முகமது ஷமி, patcummins, Harshal Patel and Zeeshan Ansari leg spinner எப்படி விளையாட போறாங்க. ஹென்ரிச் கிளாசனை பும்ரா அவுட் பண்ணிட்டாரு, 37 off 25 ball. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தது ஹென்ரிச் கிளாசன். 10 பால்ஸில் 4 தான் அடிக்க போகும்போது கடைசியில் அவுட் ஆகுது 37 அவுட். அவுட் மட்டும் தான் ரெண்டு சிக்ஸ் அடிச்சது. இப்போ 19 ஓவர்ஸில் 144 5 5. இன்னும் ஒரு ஓவருக்கு என்னன்னு பார்ப்போம். இந்த ரிவ்யூ கரெக்டாக நான் முடிச்சுக்கிறேன். பும்ரா ஒரு விக்கெட் எடுத்தார், போல்ட் ஒரு விக்கெட்டு, ஹார்திக் பாண்டியா ஒரு wicket, will Jacks part timer ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்தார். மொத்தத்தில் they should chase comfortably. ஏன்னா சிங்கிள் டபுள் சிங்கிள் டபுள் சென்சிபிளாக ரொம்ப. அதே மாதிரி ரோஹித் சர்மா வருவார் இம்பாக்ட் பிளேயராக. பாப்பா என்ன ஆகுதுன்ட்டுன்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? அண்ட் யார் ஜெயிப்பா என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். 300 250 அப்படிலாம் எதிர்பார்க்க முடியாது இங்கே. ஏன்னா வந்து சலைவா யூஸ் பண்ணல, fast bowler getting wickets and it's not going to be easy, right? பாப்பா என்ன ஆகுதுன்னு. அண்ட் செகண்ட் இன்னிங்ஸ் ரிவ்யூ பற்றி நான் அப்புறம் பார்த்தா like, comment and subscribe. Thank you so much.